வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. கண் சம்மந்தமாக நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்ணுக்கு கண் புரை இருக்குது, கண் புரையினால் சரியான தெளிச்சியான பார்வை இல்லை, ஒரு கலங்கலாகவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்படி அந்த கண் பார்வைகளை நல்லா பலப்படுத்தக்கூடிய எளிமையான காய்கறி எதில் கிடைக்கும்னா பீர்க்கங்காயில் கிடைக்கும். சரி, பீர்க்கங்காய் எப்படி சாப்பிடணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீர்க்கங்காயை ஒரு 100 கிராம் மேலே தோல் விதப்பெல்லாம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு 5 ml 10 ml குடிச்சிடலாங்க. பச்சையாகவே மேலே தோலோடவே போட்டு அரைக்கணும். அது நல்லா தண்ணி நிறைய ஊற்றி அரைங்க. ஒரு மென் தசைகளை ரொம்ப ஷார்ப்பாக உள் தசைகள் இருக்கக்கூடிய மென் தசைகள் எல்லாமே பலப்படுத்தக்கூடிய திறனும், ஒரு எதிர்ப்பு திறனை பலப்படுத்தக்கூடிய திறனும் இந்த பீர்க்கங்காயில இருக்குங்க. அப்போ நம்ம பீர்க்கங்காய் என்ன பண்ணோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு கண்ணுக்கு சம்மந்தமாக இருக்கக்கூடிய நீர் தன்மையோ இல்லை இரத்த தன்மையோ எந்த இடத்துலையும் ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா அந்த குறைகளை மாற்றக்கூடிய திறன் இந்த பீர்க்கங்காயில் இருக்குது. சரி, இந்த பீர்க்கங்காய்க்கு நம்ம தகுதியான கண்ணுக்கு மட்டும் தான் வேலை பார்க்கணும்னா இல்லை, எல்லா வியாதிக்கும் அது வேலை பார்க்க வைக்கும், எல்லா வியாதிக்கும் அது பார்த்துக்கும். தேவையான உஷ்ணங்களை நல்ல நிலையான உஷ்ணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு திறன் அந்த காய்கறியில் இருக்குது. ஸோ இந்த பீர்க்கங்காய்க்கு நிறைய ஒரு முக்கியத்துவம் என்னென்னா, சில பேர் வந்து மனசில் ஒரு சில பயங்களும் உள்ளேயே புழுங்கிட்டே இருக்கக்கூடிய உணர்வுகளும் நிறைய இருக்கும், வெளியிலையும் பேச மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மக்களோ அந்த மாதிரியான மனநிலை இருக்கிற மக்களாக இருந்தாங்கன்னா கண்ணில் அவ்வளோ உபாதைகள் காமிக்குதுன்னா இது உடனே கேட்குங்க. சில பேர் வெளிப்பாடாக சில விஷயங்கள் ஒப்படைக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அது உள்ளேயே வச்சுட்டு புழுங்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களாக நீங்கள் உணர்றீங்க இருக்காரு அப்படின்னா நீங்கள் உடனே அவருக்கு பீர்க்கங்காயை ஒரு 100 கிராம் மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு 5 ml 10 ml எடுக்க சொல்லிடுங்க. கண்ணில் அந்த புரை இருக்குது, கண்ணில் வந்து ஒரு நீர் அழுத்தங்கள் இருக்குது, இல்லை கண்ணில் ரத்த ஓட்டங்கள் சீராக இல்லை, இல்லை கண்ணில் நீர் வந்து ஃப்ளோட்டிங் நிறைய இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணும். சரி, குணத்தை கொடுத்துருமா முழுமையா அப்படின்னா இது மட்டும் பண்ணாது. இந்த பீர்க்கங்காய்க்கு தவிர அடுத்த உஷ்ணங்கள் அந்த உடலுக்கு எங்கெங்கெல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்கு, என்ன மாதிரியான உஷ்ணங்கள்லாம் ஒரு வேதனை இருக்குங்கிறத நீங்கள் தீர்மானம் பண்ணணும். நான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே வரேன் இல்லைங்களா, அந்த உஷ்ணங்கள்லாம் தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த கண்ணுக்கு சம்மந்தமாக முதன்மையான காய்கறியாக பீர்க்கங்காய் வேலை பார்க்கும். இந்த பீர்க்கங்காய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்ணுக்குடைய வித்தியாசங்கள் தெரிய வைக்கும். இந்த வித்தியாசங்களுக்கு அப்புறம் அதே நிலையில் ஒவ்வொரு உடம்புடைய வேதனையெல்லாம் வெளிப்பாடாக காமிக்க வைக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா உடம்புங்கிறது உள்நிலைப்பாடான விஷயங்கள் தான் வெளிப்பாடாக காமிக்கிறது. அந்த வெளிப்பாடு காமிக்கிற விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் உஷ்ணங்கள் எவ்வளோ வேதனைகள் இருக்குங்கிறத அனுகணிச்சுக்கலாம்.
இது நான் நேரில் வந்தாங்கன்னா பல்ஸ் டயக்னோஸ் பண்ணி உள்ளே இருக்கிற உஷ்ணங்கள் இம்பேலன்ஸாக இருக்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஸோ இது ஒரு தகுதி வேறு. இப்போ நீங்கள் எதையுமே உடம்பே காமிச்சு கொடுத்துரும், உடம்பே வெளிப்பாடாக அழகாக காமிச்சு கொடுக்குறோம். அந்த காமிச்சு கொடுக்கக்கூடிய உஷ்ணத்தை நீங்கள் அணுகி ஒரு சரியான காய்கறிகளை வகுத்து கொடுத்தீங்கனாலேயே அங்கே கண்ணுடைய வேதனைகளை மற்ற வேதனைகளோடும் முழுமையான குணத்தை அங்கே கொடுத்துரும். இதே போதுமானதாக இருக்கும். ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ இதிலே போதும். அடுத்த வீடியோவில் உங்கள் பதிவுகள் ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க.